ஒரு சிம்பிளான மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறது இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டுங்க, வெங்காயம் 2 வெங்காயம் ஒரு தக்காளி அந்த அளவில், மிளகு ஜீரகம் இதெல்லாம் ஃபஸ்ட்டு. அதாவது ஒரு பாத்திரம், மிளகு ஜீரகம், அதுக்கப்புறமா வெங்காயம், அதுக்கப்புறமா தக்காளி, ஒரு முழு பூண்டு, ஒரு கால் பீஸ் இஞ்சி, பச்சை மிளகா, பட்டை கிராம்பு, ஏலக்காய், அந்த கரம் மசாலா இருக்குல்ல அது எல்லாமே ஒன்று ஒன்று, இது எல்லாமே வதக்கிடுங்க. வதக்கிட்டு அது கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு இருந்தால் போட்டுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இதெல்லாம் வதக்கிட்டு இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் ஒரு தாளிப்பு போடுங்க. அந்த தாளிப்பில் வந்து சோம்பு சேர்த்துங்க. சோம்பு சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம அந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மசாலா போடுங்க. நல்லா வதக்குங்க. வதக்கணுன்னா அந்த ஆயில் மேலே வரும், தண்ணி இன்னும் எதுவுமே ஊற்ற வேணாம். ஆயில் மேலே வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதெல்லாம் போட்டு வதக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு. எப்பயுமே மட்டன் மட்டும் நீங்கள் குழம்பு வைக்கும்போது மட்டனை வேக வைக்கிறீங்களா, அந்த தண்ணியை மட்டுமே இந்த குழம்புல சேர்த்திங்கனாவே மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும். அந்த தண்ணியை இந்த குழம்புல சேர்த்துங்க. சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அந்த ஆயில், அந்த நம்ம மிளகாத்தூள் இல்லை தனியாத்தூள் அந்த தூள்லாம் போட்டிருக்கோம்ல, அந்த ஆயில் மேலே வந்துடும். மேலே வந்ததுக்கப்புறமா மட்டன் வேக வச்சுருப்போம்ல, அதையும் இது கூட சேர்த்துங்க. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு ஸ்பூனு நெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.